Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். ஆண்கள் வீட்டில் விளக்கேற்றலாமா? அப்படி விளக்கேற்றினால் கடைபிடிக்க வேண்டியவை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. ஏன் வந்து ஆண்கள் வந்து விளக்கேற்றலாம் அல்லது ஏன் விளக்கேற்றக்கூடாது, எதுக்கு அப்படி சொல்லியிருக்காங்க, அப்படி ஆண்கள் வந்து விளக்கேத்தனா எப்படி செய்யணும், இல்லை ஆண்கள் விளக்கேற்றது நல்லதா இல்லது பெண்கள் விளக்கேற்றுவது நல்லதா அப்படிங்கிறதும், ஆண்கள் விளக்கேற்றினால் என்ன மாதிரி விளக்கேற்றணும், எப்படி விளக்கேற்றணும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் ஆல் இன் ஒன் நந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நாம் செய்யும் நல்லதுதான் நமக்கு நல்லது தேடி வரும். இந்த வீடியோ உங்களை தேடி வந்துள்ளது என்றால் நீங்க கண்டிப்பாக நல்லவராகத்தான் இருப்பீர்கள். இப்போது வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. அனைவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடுகளில் விளக்கேற்றுறது அப்படிங்கிறது ஒரு முக்கிய செயலாகவே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி விளக்கேற்றும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து செய்யணும் அப்படின்னு பலரும் பெரியவங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை பெண்கள் செய்ய இயலாத சூழ்நிலையில அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் விளக்கு ஏற்றலாங்க. அவ்வாறு ஆண்கள் விளக்கேற்றும் போது சில விதிமுறைகளை கண்டிப்பாக அவங்க பின்பற்றணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது மகாலட்சுமி தாயோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம் முன்னோர்கள் சொல்லி இருக்காங்க. இதுவே ஆண்கள் வந்து விளக்கேற்றும் போது மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்றாங்க. பெண்கள்னால விளக்கேற்ற முடியாத சூழ்நிலையிலோ அல்லது பெண்கள் இல்லாத வீடுகளில் கண்டிப்பாக ஆண்கள் வந்து மகாலட்சுமியோட அருவல் அருளை வந்து பெறுவது எப்படி அப்படிங்கிறது, அந்த மாதிரி ஆண்கள் இல்லாத வீடுகளில் பெண்கள் வந்து விளக்கேற்றுறது மகாலட்சுமி அருள் கிடைக்கும். இதுவே பெண்கள் இல்லாத வீடுகளில் ஆண்கள் தானே விளக்கேற்ற வேண்டும். அப்படி ஆண்கள் விளக்கேற்றும் போது மகாலட்சுமி தாயோட அருளை பரிபூரணமா பெறதுக்கும் அதே சமயம் அவங்க வேண்டிய வேண்டுதல் நிறைவேறதுக்கும் செய்யக்கூடிய வழிமுறைகளை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து குளிக்காம வீட்டில் விளக்கு ஏற்றவே கூடாதுங்க.
குளிச்சு முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கேற்றணும். அதே போல் ஈர துணியோட விளக்கேற்றக்கூடாது. குளிச்சுட்டு அப்படியே அந்த டவலை வந்து துவட்டிட்டு அந்த டோ டவலவே, அதாவது துண்டவே என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே இடுப்புக்கு கட்டிட்டு வருவாங்க. கட்டிட்டு வந்து அப்படியே அந்த ஈர துணியோட விளக்கு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே மாதிரி தலை ஈரமாக இருக்கும்போது விளக்கை ஏற்றக்கூடாதுங்க. அதாவது ஆண்களோட தலை வந்து பார்த்திங்கன்னா காயாமல் இருக்கும். அந்த தண்ணியாக சொட்டிகிட்டே இருக்கும்போது விளக்கேற்றக்கூடாது. தலையை நல்லா துவட்டி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க விளக்கேற்றணும். அதே மாதிரி ஆண்கள் விளக்கேற்றும் போது மேல் சட்டை இல்லைன்னா உள் பனியன் இதை போட்டுட்டு விளக்கேற்றக்கூடாதுங்க. இவங்க எப்படி விளக்கேற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் உடம்புல தான் விளக்கேற்றணும். அதாவது நம்ம வந்து திருச்செந்தூர் இந்த மாதிரி கோவில், முருகன் கோவிலுக்கெல்லாம் போனால் அங்கே வந்து ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலாடை வந்து அணியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து வீட்டில் நீங்கள் வந்து விளக்கேற்றினாலும் இந்த பனியனோ அல்லது வந்து மேல் சட்டையோ வந்து போடாமல் வெறும் உடம்பு, நீங்கள் வந்து ஃபேண்ட்டு இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி கைலி வந்து கண்டிப்பாக அணிந்துட்டு விளக்கேற்றக்கூடாதுங்க. அதே மாதிரி இந்த வேஸ்ட்டு, வேஷ்டி, துண்டு இதெல்லாம் ஏதாவது ஒன்றை கட்டிட்டு தான் வந்து விளக்கேற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து ஃபேண்ட்டு அந்த மாதிரி வந்து போட்டுட்டு தான் வந்து விளக்கேற்றணும். அதே மாதிரி ஆண்கள் வந்து வெறும் நெற்றியோ நெற்றியோட விளக்கேற்றக்கூடாது. குளிச்சதுக்கப்புறம் தலையெல்லாம் காய வச்சுட்டாலுமே நெத்தியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொட்டோ, குங்குமம், திருநீர் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் வெறும் நெற்றியில் வந்து விளக்கேற்றாமல் நெத்தியில் வந்து திருநீர் இல்லைன்னா குங்குமம் வச்சதுக்கு அப்புறம்தான் வந்து விளக்கேற்றணுங்க. அந்த மாதிரி நெற்றியில் திருநீர் குங்குமம் வைக்கும்போது தங்களோட நெஞ்சுக்குழி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல திருநீரை கொஞ்சம் வந்து வைக்கணும். வச்சுட்டு விளக்கேற்றது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து விளக்கென வே விளக்கேற்றினதுக்கப்புறம் தீபத்தை வந்து ஆண்கள் வந்து குளிர வைப்பாங்க. அப்படி வந்து செய்யவே கூடாது. அதே போல் ஆண்கள் வந்து ஏற்றிய தீபத்தை வந்து பெண்கள் வந்து குளிர வைக்க கூடாது. ஆண்கள் ஏற்றிய தீபம் அதுவாக குளிர்வது போல பார்த்து கொள்ளணும். அதாவது அதுவாக வந்து அணைஞ்சிக்கிற மாதிரி. ஆண்கள் வந்து வீட்டில் விளக்கேற்றும் போது ஏதாவது மந்திரத்தை உச்சரித்த மாதிரியே வந்து விளக்கேற்றணும். அந்த மந்திரத்தை வந்து ஜெபிச்சுக்கிட்டே அவங்க இருக்கணும். எனக்கு மந்திரமெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு குலதெய்வத்தோட பெயர் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்தோட பெயரை வந்து சொல்லிக்கிட்டே நீங்கள் வந்து விளக்கேற்றணும். அதே மாதிரி யாரையுமே மனதில் திட்டிகிட்டே நீங்கள் வந்து அல்லது அவங்க மேலே எரிச்சலோடவே விளக்கேற்றக்கூடாது. அல்லது வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பீங்க, அவங்க கவனிக்காமல் இருந்திருப்பாங்க. அந்த கோபத்தோட அந்த வெறுப்போட அவங்கள மேலே திட்டிகிட்டே வந்து நீங்கள் வந்து அவங்கள திட்டிக்கிட்டே நீங்கள் இங்கே விளக்கேற்றக்கூடாது. இந்த முறையில் தான் வந்து ஆண்கள் வந்து விளக்கேற்றும் போது அவங்க வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும். மகாலட்சுமியோட அருளும் வந்து பார்த்தீங்கன்னா பரிபூரணமாக வந்து இவங்களுக்கு கிடைக்குங்க. இதுவே வந்து ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க, அவங்க இல்லங்களில் விளக்கேற்றும் போது நம்மளுடைய உடல் மனது தூய்மையோடு முழு நம்பிக்கையோடும் விளக்கேற்றி வழிபட்டா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் வழிபாடுகளும் வந்து நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறதுல மாற்றமே வந்து கிடையாதுங்க. அதனால இந்த மாதிரியான ஒரு முறையில் விளக்கேற்றுங்க. இனிமேட்டு ஆண்கள் விளக்கேற்றணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெத்தடில் விளக்கேற்றுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்று ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.